வணக்கம். Anuthinamum Aanandham. இந்த ஜென்ம நட்சத்திர பலன்களை திரும்பி தொடர்ந்து போடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான் இன்றைக்கி. கொஞ்ச நாளாக எனக்கு என் பேரன் வந்ததுனால கான்சென்ட்ரேட் பண்ணி போட முடியல. So let we start again from today. இன்றைக்கி ஜூலை 16, ஆணி 32, இந்த மாதத்தோட கடைசி நாள். காலையில் 6:12 வரைக்கும் பூரட்டாதி, அதுக்கப்புறம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திராஷ்டிரமம் வந்து மகர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். ஸோ எதுவாக இருந்தாலும் பார்த்து பண்ணுங்க மகர நட்சத்திரத்துக்காரங்க. ஆக்சுவலாக அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு வந்து இன்றைக்கி எது எடுத்தாலும் கொஞ்சம் ஸ்லோமோவில் இருக்கும். அதனால எந்த புது காரியங்களையும் எடுக்க வேண்டாம். டெய்லி ஆஸ் யூஷுவல் டேவாக வச்சுக்கோங்க. அடுத்தது பரணி, பூரம், பூராடம். உங்களுக்கு வந்து தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் வந்து எதுவும் புதுசாக பண்ணாமல் நார்மலாக இருக்கும். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு மிகச்சிறப்பான நாள். நல்ல செய்தி உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் இன்றைக்கி எந்த காரியம் செஞ்சாலும் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். உங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப மிக சிறப்பான நாள். அஃபீஷியலி இது ரொம்ப குட் டே. உங்களுக்கு அஃபீஷியலாக நல்ல செய்திகள் வரலாம். வேலை விஷயமா என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். நல்ல அஃபீஷியலாக உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் சப்போர்ட் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் அதுவும் நாளைக்கு சிறப்பாக நடக்கும் உங்களுக்கு. மிருகஸ்ரீஷம், சித்திரை, அவிட்டம். உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். ஒரு லக்ஸீரியஸ் டே, ஒரு லாவிஷான டே, ரொம்ப ஹாப்பியஸ்ட் டே. பணம் காசெல்லாம் பார்க்காம உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக இருப்பீங்க. இது ஒரு மிகச்சிறப்பான நாள். சித்திரை, சுவாதி, சதயம். உங்களுக்கு தேவையில்லாமல் மனக்கவலை, வீண் பயம், மன சஞ்சலம் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இது ஒரு ரெகுலர் டேவாக வச்சுக்கோங்க. புதுசாக எதையும் ட்ரை பண்ண வேண்டாம். புனர்வசு, விசாகம், பூரட்டாதி. உங்களுக்கு இது வந்து காரிய சித்தி. இன்றைக்கி என்ன நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது சித்தியாகும். ஆனால் அன்டைமில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் தேவையில்லாமல் உடல் அசதியெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மாத்திரம் பார்த்து கரெக்டாக சாப்பிடுங்க. ஒரு கன்வீனியண்ட்டான டேயாக இருக்கும் உங்களுக்கு. பண வரவு இருக்கும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. உங்களுக்கு இது வந்து ஒரு சாதாரண நாளாக வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து உடல் உஷ்ணம், தலைவலி, தேவையில்லாத அலைச்சல், ஒன் டைம் ஃபுட்டு இதெல்லாம் இருக்கும். அதனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாமல் ரெகுலராக எல்லாமே ரெகுலராக பண்ணுங்கள். இது ஒரு சாதாரண நாளாக போகும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி. உங்களுக்கு இது மிகச்சிறப்பான நாள். ஒரு பிளஸ்டு டே. உங்களுக்கு எல்லா காரியங்களும் சித்தியாகும். நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். எது புதுசாக ஸ்டார்ட் பண்ணாலும் அதுவும் சிறப்பாக இருக்கும். நன்றி.